السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹு தஆலா நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. நோயற்ற நீண்ட ஆயுளை, குறைவற்ற செல்வத்தை தந்து அவனுக்கு பொருத்தமான வாழ்வை நாம் வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். இன்ன சதகத இதா ஹரஜத் மின் யதி சாஹிபிஹா கபல அன் தத்ஹுல ஃபீ யதி சாயிலி ததகல்லமு பிஹம்சி கலிமாத்தி. ஒரு மனிதன் அல்லாஹ்வின் பாதையிலே தர்மம் செய்ய தொடங்கினால், நாம் எதை தர்மம் செய்கிறோமோ அது காசாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், தர்மம் செய்யப்படுகிற அந்த பொருள் நாம் யாருக்கு தர்மம் செய்கிறோமோ அவருடைய கைக்கு போவதற்கு முன்னால் ஐந்து வார்த்தைகளை பேசுகிறதா. தர்மம் செய்யப்படுகிற பொருள் யாருடைய கைக்கு போகிறதோ அவருடைய கைக்கு போவதற்கு முன்பாக ஐந்து வார்த்தைகளை சொல்லிவிட்டுத்தான் அந்த தர்ம பொருள் போகக்கூடியவர்களுக்கு போய் சேருகிறது என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னார். முதலாவது அந்த தர்மம் சொல்லுகிறதாம், தகூலு, அந்த தர்மம் செய்யப்படுகிற அந்த பொருள் சொல்லுகிறது, குன்து கலீலா, யாரை பார்த்து சொல்லுகிறது? தர்மம் செய்கிறானே அவனை பார்த்து சொல்லுகிறது. குன்து கலீலா கஸ்தர்தனி, நான் குறைவாக இருந்தேன், நீ என்னை அதிகமாக்கி விட்டாய். என்ன அர்த்தம்? தர்மம் சொல்லுகிறதாம், நான் உன்னிடத்திலே குறைவாக இருந்தேன், நீ என்னை அதிகமாக்கி விட்டாய். அதாவது நீ தர்மம் செய்த காரணத்தினாலே இனிமேல் உன்னுடைய செல்வம் பெருகும், உன்னுடைய வசதி கூடும், உன்னுடைய வியாபாரம் சிறப்பாக அமையும். நான் குறைவுள்ளவனாக இருந்தேன், தர்மம் செய்து நீ செல்வத்தை பெருக்கிக் கொண்டாய் என்று தர்மம் சொல்லும். இரண்டாவதாக பேசுகிறது, குந்து சகீரத்தன் கப்பர்தனி, நான் சிறியவனாக இருந்தேன், நீ தர்மம் செய்த காரணத்தினாலே இப்போது நான் பெரியவனாக ஆகிவிட்டேன். மூன்றாவது தர்மம் சொல்லுகிறது, குந்து அதுவன் ஃபஹபப்தனி, நானோ விரோதியாக இருந்தேன், இப்போது நீ என்னை நேசனாக உன்னுடைய நண்பனாக நீ ஆக்கி கொண்டாய். நாலாவது சொல்லுகிறது, வகுந்து பானியா அபகைத்தனி, நானோ அழிந்து போகக்கூடியவனாக இருந்தேன், நீ என்னை சரிப்படுத்தி விட்டாய். அதாவது ஒரு மனிதன் ஒரு செல்வத்தை தர்மம் செய்தால் அந்த தர்மமாகிறது கபிரிஸ்தானிலே அவனுக்கு பாதுகாப்பாக அமைகிறது. தர்மம் செய்யப்படுகிறது. அந்த தர்மம் செய்யப்படுகின்ற பொழுது அந்த தர்மம் நம்முடைய கபரிலே நமக்கு துணையாக அமைகிறது. அதைத்தான் அந்த தர்மம் சொல்கிறது, நானோ அழிந்து போகக்கூடியவனாக இருந்தேன், நீ என்னை செலவு செய்திருந்தாய், உன்னுடைய தேவைக்காக மட்டுமே நீ என்னை செலவு செய்திருந்தால் நான் காலியாக இருப்பேன், அவ்வளவுதான். நீ என்னை உன்னுடைய காசை கொண்டு நீ என்னை கொண்டு ஒரு ஆடை வாங்கியிருந்தால் அந்த ஆடையாக இருந்தால் நான் கிழிந்து போயிருப்பேன். நீ என்னை கொண்டு ஒரு உணவு வாங்கியிருந்தால் உணவாக உன்னுடைய உடம்பிலே சென்ற நான் கழிவாக போயிருப்பேன், அவ்வளவுதான். நீ செலவு செய்திருந்தால் நான் காலியாக போயிருப்பேன். அல்லாவிற்காக தர்மம் செய்த காரணத்தினாலே அழிந்து போகக்கூடிய நிலையில் இருந்த நீ என்னை சரிப்படுத்தி விட்டாய், பாதுகாத்து விட்டாய். ஐந்தாவதாக அந்த தர்மம் பேசுகிறது, வகுந்து மஹரூசன், நான் உன்னிடத்திலே பாதுகாக்கப்பட்டவனாக பத்திரம் செய்யப்பட்டவனாக நான் இருந்தேன். நீ யாருக்குமே கொடுக்காமல் என்னை பொத்தி பொத்தி பாதுகாத்து வைத்திருந்தாய். இப்போது நீ என்னை தர்மம் செய்து விட்டாய். அல் ஆன சிறுத்து ஹாரிசக்கை, எவ்வளவு காலமாக நீ என்னை பாதுகாத்து வைத்தாய், தர்மம் செய்த காரணத்தினாலே உன்னை நான் பாதுகாத்து விட்டேன், உன்னை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன். நாளை மறுமையிலே உன்னை நான் பாதுகாத்து உன்னை சொர்க்கத்திலே கொண்டு கரை சேர்ப்பேன் என்பதாக தர்மம் பேசுகிறது. ஆக நாம் செய்யக்கூடிய தர்மம் குறைந்ததாக இருந்தாலும் அதிகமானதாக இருந்தாலும் அந்த தர்மம் நம்முடைய கையை விட்டு போய் யாருக்கு போய் சேருகிறதோ அவனுடைய கையிலே போவதற்கு முன்பாக முத்துக்கு சமமான முத்துக்களை போன்ற 5 வார்த்தைகளை உதிர்த்து விட்டு போகிறது என்று சொல்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முற்காலத்திலே ஒரு மனிதர் வாழ்ந்தார். அல்லாஹ் தஆலா அந்த மனிதருக்கு ஒரு வித்தியாசமான தலை விதியை அல்லாஹ் தஆலா முடிவு செய்திருந்தார். அவருடைய விதியை பற்றி அக்காலத்தில் வாழ்ந்த நபி அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வஹியின் வழியாக அறிவித்தார். அந்த விதி என்ன தெரியுமா? அல்லாஹ் தஆலா சொன்னான், நபி அவர்களே, உங்கள் சமுதாயத்திலே ஒரு மனிதன் இருக்கிறான்.
அந்த மனிதனுக்கு நான் ஒரு வித்தியாசமான விதியை முடிவு செய்திருக்கிறேன். என்ன விதி தெரியுமா? இன்னி கலைத்து உமர ஃபுலானின் நிஸ்வஹு பில் ஃபக்ரி வ நிஸ்வஹு பில் கினா. அவனுக்கு நான் எவ்வளவு காலம் இந்த உலகத்திலே கொடுப்பேனோ அவனுடைய வாழ்க்கையிலே பாதி காலம் அவன் ஏழையாக வாழ வேண்டும், மீதி காலம் அவன் செல்வந்தனாக வாழ வேண்டும். இப்படி ஒரு விதியை அவனுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். காலமெல்லாம் செல்வந்தனாகவும் வாழ மாட்டான், காலமெல்லாம் ஏழையாகவும் வாழ மாட்டான். பாதி காலம் ஏழையாக வாழ்ந்தால் மீதி காலம் செல்வந்தனாக வாழ வேண்டும். அவனுக்கு நான் 100 வயசை கொடுப்பேன் என்று சொன்னால் ஒரு வயசிலிருந்து 50 வயசு வரையிலும் அவன் ஏழையாக வாழ வேண்டும். அதற்கு பிறகு விதி மாறும், 50 to 100 வயசு வரையிலும் செல்வந்தனாக வாழ வேண்டும். இப்படி ஒரு வித்தியாசமான விதியை அவனுக்கு நான் நாடி இருக்கிறேன். ஆனால் முதலில் ஏழையாக வாழ்ந்துவிட்டு பிறகு பணக்காரனாக வாழ்வதா, அல்லது முதலில் பணக்காரனாக வாழ்ந்துவிட்டு இரண்டாவது பகுதியிலே ஏழையாக வாழ்வதா, இதை முடிவு செய்யக்கூடிய இஷ்டத்தை அவனுக்கு நான் கொடுக்க போகிறேன். அவன் எப்படி நாடுகிறானோ அப்படி நான் செய்வேன். எனவே தாங்கள் அவனை பார்த்து இந்த செய்தியை சொல்லி அவனுடைய விருப்பத்தை என்னிடம் கேட்டு சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா அக்காலத்தில் வாழ்ந்த நபிக்கு சொன்னான். உடனே ஃபதஆ நபியுல்லாஹி அலைஹிஸ்ஸலாம் அர்-ரஜுல வஅக்பரஹு. அக்காலத்தில் வாழ்ந்த இறை தூதர் அந்த குறிப்பிட்ட மனிதனை கூப்பிட்டு சொன்னார், அல்லாஹ் தஆலா உனக்கு இப்படி ஒரு விதியை நாடியிருக்கிறான், நீ ஒரு காலம் பணக்காரனாக வாழ வேண்டும், இன்னொரு காலம் ஏழையாக வாழ வேண்டும். முதலில் பணக்காரனாக வாழ்ந்துவிட்டு பிறகு ஏழையாகவா, அல்லது முதலில் ஏழையாக வாழ்ந்துவிட்டு பிறகு பணக்காரனாகவா, இப்படி இதை முடிவு செய்யக்கூடிய இஷ்டத்தை அல்லாஹ் உனக்கு கொடுத்திருக்கிறார், உன்னுடைய கருத்தை அல்லாஹ் கேட்கிறான் என்பதாக அந்த நபி அவர்கள் அந்த மனிதருக்கு சொன்ன பொழுது அவர் கொண்டாட்டியை கேட்காம எதையுமே செய்ய மாட்டார். அவர் அப்படித்தான் நாமளும் இருக்கிறோம். எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் மனைவிட்டு ஆலோசனை செய்யணும், பாப்பாட்ட ஆலோசனை செய்யணும், அம்மாட்ட ஆலோசனை செய்யணும், பிள்ளைங்கிட்ட ஆலோசனை செய்யணும். எல்லாத்துக்கும் ஒரு ஆலோசனை செய்யும் பொழுது நல்ல ஐடியாவும் கிடைக்கும், நம்ம மேல அவங்களுக்கு ஒரு அன்பும் மரியாதையும் ஏற்படும். நம்ம புருஷன் நம்மளை மதிக்கிறாரு. சாதாரணமா இன்னைக்கு என்ன குழம்பு வாங்கணும் அதே கூட இஷ்டத்துக்கு நம்ம வாங்கி போடக்கூடாது. நான் வாங்கி போடுவேன், என்னத்தை வாங்கி போட்டாலும் நீ செய்யணும் அப்படி சொல்லக்கூடாது. என்ன வாங்கலாம், என்ன நாஷ்டா செய்யலாம், என்ன குழம்பு வாங்கலாம், என்ன சாப்பாடு வாங்கலாம், எதையுமே மசூரா செய்யணும். அதனால அவர் சொன்னாரு, அத்தா உஷாகிர ஜௌசதி, என் மனைவியிடத்திலே ஆலோசனை கேட்டு நான் சொல்லுகிறேன் என்பதாக அவர் சொல்லிட்டு வீட்டுக்கு போறார்.
வீட்டில் போய் இந்த விஷயத்தை சொல்லி அல்லாஹ் எப்படி கேட்கிறா, என்ன செய்யலாம் என்பதாக அவர் மனைவியிடத்திலே கலந்த போது அந்த மனைவி நல்ல ஓதி படித்த நல்ல புத்திசாலியான அறிவாளியான பிள்ளையாக அந்த மனைவி இருந்தான். நம்முடைய மனைவி அறிவாளியாக இருந்தா நமக்கு நல்லது. அந்த பெண் அறிவார்ந்த பெண்ணாக இருந்தாங்க. எனவே அந்த பெண்மணி தன்னுடைய கணவருக்கு சொன்னாங்க, நான் சொல்றதை கேளுங்க, முதல்ல அல்லாட்ட பணக்காரனாக முதல் பகுதி பாதி ஆண்டு, முதல் பாதி ஆண்டு பணக்காரனாக வாழ்ந்துவிட்டு அடுத்த இன்னொரு பகுதியிலே ஏழையாக வாழக்கூடிய அந்த வாய்ப்பை கேளுங்க. இதில் கேளுங்க, யாரெல்லாம் முதல்ல எனக்கு பணத்தை தா, அப்புறமா ஏழையா வாழ வச்சுக்கோ, இந்த வாய்ப்பை அல்லாவிடத்தில் கேளுங்கள், இதுதான் சிறப்பானது என்பதாக அந்த மனைவி சொன்னார். அப்ப இந்த யோசனை அவருக்கு பிடிக்கல. அந்த கணவர் சொன்னாரு, இன்னல் ஃபகர பாதல் கினா சாகுன் சதீது. நீ என்ன சொல்லுகிறாய்? முதலிலே பணக்காரனாக வாழக்கூடிய பாக்கியத்தை கேளுங்க, இரண்டாவது பகுதியிலே ஏழையாக வாழக்கூடிய பாக்கியத்தை கேளுங்க என்று நீ அல்லாஹ்ட்ட கேட்க சொல்ற இந்த யோசனை சரியில்லை. ஏன் தெரியுமா? அல்லாஹ் தாலா முதல் பாதி 50 வயசு வரையிலும் அல்லாஹ் தாலா பணக்காரனா வாழ வைக்கிறான் என்று வச்சுக்கோ. நாம் என்ன செய்வோம்? 50 வருஷம் வசதியா வாழ்வோம், பெரிய வீட்டில் குடியிருப்போம், நினைச்சதை வாங்குவோம், நினைச்சதை சாப்பிடுவோம், சுகபோகமான வாழ்க்கையை வாழுவோம். நீ சொன்ன மாதிரி முதல் 50 வருஷம் முடிஞ்சு அடுத்த பிந்தி 50 வருஷத்துல ஏழையா வாழ்ந்தா என்ன நடக்கும்? கொஞ்ச காலம் பணக்காரனா வாழ்ந்து விட்டு 50 வருஷம் பணக்காரனா வாழ்ந்து விட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா செலவு பண்ணிட்டு வசதியா வாழ்ந்துட்டு அப்படியே வாழ்ந்து பழகிட்டு அடுத்து பிந்திய வருஷம் ஏழையா வாழ்ந்தா அது கஷ்டமா இருக்கும். பணக்காரனாகவே வாழ்ந்து பழகியவனுக்கு ஏழையா வாழ்வது கஷ்டம் தானே. அதனால இந்த யோசனை சரியான யோசனை கிடையாது. ஆனா நான் அல்லாட்ட என்ன கேட்க போறேன் தெரியுமா? முதல் பாதி காலம் ஏழையாக வாழணும், அடுத்த பாதி காலம் செல்வந்தனாக வாழணும். ஏன் சொன்னா பணக்காரனாக வாழ்ந்து விட்டு ஏழையா வாழ்ந்தா அந்த வாழ்க்கை நல்லா இருக்காது, கஷ்டமா இருக்கும். முதல்ல ஏழையா வாழ்ந்துட்டு அப்புறம் பணக்காரனா வாழ்ந்தா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், நல்லா இருக்கும் என்பதாக அந்த கணவர் மனைவியினுடைய யோசனைக்கு மாறான யோசனையை சொன்னபோது அந்த மனைவி ரொம்ப புத்திசாலி. அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை அப்படி கிடையாதுங்க, நீங்க சொன்ன மாதிரி செய்யக்கூடாது, நான் சொன்ன மாதிரி தான் செய்யணும். அந்த அம்மா என்ன சொன்னாங்க? முதல்ல பணக்காரனா வாழணும், அப்புறம் தான் ஏழையா வாழணும். பல் அசீனி ஃபீ தான் இந்த விஷயத்திலே என் பேச்சை கேளுங்க. அல்லாவிடத்திலே முதல் பாதி காலம் பணக்காரனாக வாழ்வதற்கும் மீதி பாதி காலம் ஏழையாக வாழ்வதற்கும் இந்த வாய்ப்பு அல்லாட்ட கேளுங்க, நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதால மனைவி உறுதியாக சொன்ன உடனே மனைவியினுடைய பேச்சுக்கு அவர் கட்டுப்பட்டு அல்லாட்ட அவர் சொல்லிட்டாரு, யா அல்லாஹ், என் விதியை நான் இப்படி விரும்புகிறேன், முதல் பாதி காலம் செல்வந்தனாக வாழவை, அடுத்த பாதி காலம் ஏழையாக வாழவை என்று அவர் அல்லாவிடத்துல அந்த நபியின் மூலமாக சொன்ன உடனே அல்லாஹு தாலா அந்த மனிதருக்கு வசதியை கொட்டி கொடுத்தார். ஓ ஃபதஹ அலைஹி பாபல் கினா, செல்வத்தின் வாசலை அல்லாஹ் அவருக்கு திறந்து விட்டான். அல்லாஹு தாலா நமக்கும் செல்வத்தின் வாசலை திறப்பானாக. செல்வத்தின் வாசலை அல்லாஹு தாலா அவருக்கு திறந்து கொடுத்தார். சுபஹானல்லாஹ், செல்வத்தின் வாசலை அல்லாஹ்வே திறந்தா எவ்வளவு செல்வம் வந்துடும். பெரிய கோடீஸ்வரனாக அந்த மனிதர் ஆகிவிட்டார். அப்போ கோடிக்கணக்கான பணம் அந்த மனிதருடைய கையில வந்த உடனே அந்த மனைவியை பாருங்க, அப்போது கூட அந்த மனைவி சொத்தை வாங்குங்க, நகையை வாங்குங்க, கடையை வாங்குங்க, எனக்கு இதை வாங்குங்க, என் பிள்ளைக்கு இதையெல்லாம் வாங்குங்க என்றெல்லாம் அந்த மனைவி மற்ற மனைவிமார்களை போல பேசாம அந்த அம்மா அழகான ஒரு யோசனை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? அல்லாஹ் நமக்கு கோடிக்கணக்கான செல்வத்தை தந்திருக்கிறான், விதிப்படி அடுத்த பாதிக்கால எப்படித்தான் வாழணும், ஏழையாகத்தான் வாழணும். நான் ஒரு யோசனை சொல்றேன், இந்த யோசனை எப்படி நீங்க செஞ்சீங்கன்னா எல்லா காலமும் பணக்காரனாக வாழலாம். அப்படி ஒரு யோசனையை நான் சொல்றேன். அப்படியாமா, அப்படி ஒரு யோசனையா? அது என்ன யோசனை? இந்த அம்மா அழகா சொன்னாங்க, அல்லாஹ் தந்த இந்த செல்வத்தை நமக்காக மட்டும் நம்ம செலவு செய்யாம ஊருக்கே செலவு பண்ணணும். எல்லா ஏழைகளுக்கும் சோறு போடணும், எல்லா ஏழைகளுக்கும் காசு கொடுக்கணும், எல்லா ஏழைகளுக்கும் உணவு கொடுக்கணும். அல்லாஹ் நமக்கு தந்த இந்த செல்வத்தை நம்ம வீட்டுக்காக மட்டும் செலவு செய்யாம ஊரிலே உள்ள எல்லா ஏழைகளுக்கும் செலவு செஞ்சு இந்த செல்வத்தை கொண்டு தர்மம் செஞ்சுட்டா அல்லாஹ் என்ன பண்ணிடுவான்? முதல் கால பணக்காரன், மீதி காலம் ஏழை. அப்படி இல்லாம காலமெல்லாம் அல்லாஹ் எப்படி வாழ வச்சிருவான்? செல்வந்தனாகவே வாழ வச்சிருவான். என் பேச்சை கேளுங்கன்னு சொன்ன உடனே அழகான யோசனை. அதற்கு பிறகு அவர் என்ன செஞ்சார் அப்படின்னு கேட்டா, தன் வீட்டுக்கு எதை வாங்கினாலும் ஊர்ல உள்ள ஏழைகளுக்கெல்லாம் சேர்த்து வாங்குவார். இன்னைக்கு எப்படிங்க அந்த பணம்? இன்னைக்கு இந்த மாதிரி பணக்காரன் எங்க இருக்கிறான்? வருஷத்துக்கு ஒரு முறை நோம்பு வந்த உடனே கணக்கு பார்க்கறானோ கணக்கு பார்க்கலையோ எல்லாத்துக்கும் ஒரு அமௌண்ட்டை கொடுக்குறான் நோம்புல மட்டும். அடுத்து 11 மாசம் யாரு சாப்பிட்டா யார் சாப்பிடல, யார் தூங்குனா யார் தூங்கல, இந்த வீட்டுல அடுப்பு பத்துனா இந்த வீட்டுல அடுப்பு பத்தல, எந்த பணக்காரனும் பார்க்கறது. அன்பர்களே, ஏழைகளை ஆண்டுக்கு ஒரு முறை அல்லாஹ் கவனிக்க சொல்லவில்லை, நாள்தோறும் அல்லாஹ் கவனிக்க சொல்லியிருக்கிறார். அடுத்த வீட்டுல சாப்பிட்டாங்களா என்று பார்க்காம நீ சாப்பிடக்கூடாது என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உன்னால சால்னா தேங்காய் ஊற்றி சால்னாவை கூட்ட முடியலையா? தேங்காய் காசு கிலோ கூடி போச்சா? தேங்காய் ஊற்றி சால்னாவை பெருக்க முடியலையா? தண்ணியை ஊற்றி சால்னாவை பெருக்கு, வெண்ணியை ஊற்றி சால்னாவை பெருக்கு, அடுத்த வீட்டுக்கு கொடுத்துட்டு நீ சாப்பிடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் அவர் என்ன செஞ்சாருங்க, இதற்கு பிறகு தனக்காக மட்டும் செலவு செய்யாம ஊருக்கே சேர்த்து செலவு செஞ்சார். அதனால அல்லாஹ் என்ன பாக்கியத்தை கொடுத்தா தெரியுமா? விதிப்படி முதல் பாதி காலம் முடிகிறது. அவர் செல்வந்தனாக வாழ்ந்த காலம். அடுத்த மீதி காலம் அவர் ஏழையாக வாழ வேண்டும். அந்த காலம் தொடங்க போகிறது. அப்போது அந்த ஊரே துவா செய்யலாம். இந்த ஊரே துவா செஞ்சியால இவர் காலமெல்லாம் பணக்காரனா வாழணும். இவர் பணக்காரனாக வாழ்ற காரணத்தினாலதான் எங்க வீட்டுல அடுப்பு எரியுது, எங்க பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. அதனால அவருடைய முழு வாழ்க்கையையும் அவரை பணக்காரனாக வாழக்கூடியவராகவே ஆக்கிவிடு என்று அந்த ஊரே துவா செய்தார். விதிப்படி முதல் பாதி காலம் முடிகிறது. அடுத்து ஏழையாக வாழக்கூடிய காலம் தொடங்க போகிறது. அல்லாஹு தாலா அந்த சமுதாயத்திலே வாழ்ந்த நபியை கூப்பிட்டு அல்லாஹு தாலா சொன்னான், ஃபபஷ்ஷிர்ஹு, அந்த பணக்கார மனிதனுக்கு, என்னுடைய அடியானுக்கு தாங்கள் சந்தோஷமான இந்த செய்தியை சொல்லிவிடுங்கள். அந்த அடியான் நான் கொடுத்த செல்வத்திற்கு நன்றியாக நடந்தான். நான் கொடுத்த செல்வத்தை கொண்டு மக்களுக்கெல்லாம் தர்மம் செய்தான். எனவே அவன் விதியை நான் மாற்றி விட்டேன். எப்படி மாற்றிட்டேன்? முதல் பாதி பணக்காரனாக வாழ்ந்தா அடுத்த பாதி ஏழையாக வாழணும், அதுதான் விதி. அந்த விதியை இப்ப நான் மாத்திட்டேன். அன்னி ஹவைத்து பாகிய உம்ரிஹி பில் கினா, அடுத்த பாதி காலமும் செல்வந்தனாகவே அவன் வாழட்டும் என்று முடியை நான் விதியை நான் மாற்றி முடிவு செய்து விட்டேன். அவன் வாழ்க்கையிலே ஏழ்மையே கிடையாது. முதல் பாதி காலமும் பணக்காரன் தான், அடுத்த பாதி காலமும் பணக்காரன் தான். விதியை நான் மாற்றிட்டேன் என்று அல்லாஹ் தாலா அந்த நபியின் மூலமாக அந்த மனிதருக்கு சொன்னான். அதற்கு பிறகு விதிப்படி அடுத்த பாதி காலம் ஏழையாக வாழ வேண்டிய அவர் தர்மம் செய்த காரணத்தினாலே வாழ்நாளெல்லாம் செல்வந்தனாக பணக்காரனாக வாழ்ந்ததாக அவருடைய வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். ரூஹுல் பயான் என்ற கிதாபிலே இந்த செய்தியை நாம் பார்க்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நம்மிடத்திலே இருக்க வேண்டிய ஒரு சிறந்த குணமாகிறது தர்மமாக இருக்கிறது. நாள்தோறும் நம்மால் முடிந்த அளவுக்கு பிற மக்களுக்கு தர்மம் செய்கின்ற பொழுது நம்முடைய செல்வத்தை அல்லாஹ் தஆலா உலகத்திலும் பாதுகாக்கிறான், நம்முடைய செல்வத்தை அல்லாஹ் தஆலா பெருக்குகிறான். அல்லாஹ் தந்த செல்வத்தை கொண்டு நம் அல்லாஹ்வின் பாதையிலே தர்மம் செய்கின்ற பொழுது நம்முடைய செல்வத்தை கொண்டு சொர்க்கத்தையே வாங்கி விடலாம். அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.